தலாக், தலாக், தலாக். இந்தியாவில் தற்பொழுது அதிகம் பேசப்படுகின்ற இஸ்லாம் குறித்த அந்த மூன்று வார்த்தைகள். இந்த மூன்று வார்த்தைகளை கூறிவிட்டால் போதும், கணவனும் மனைவியும் பிரிந்துவிட வேண்டுமா? இருபதாம் நூற்றாண்டில் இப்படி ஒரு காட்டுமிராண்டி சட்டமா? பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதி அல்லவா இது? ஒழிக்கப்பட வேண்டிய ஆணாதிக்க சட்டம் அல்லவா என்ற உங்கள் கோபத்திற்கிடையில் சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். தலாக் என்றால் என்ன? விவாகரத்து பற்றியும் பெண்களின் உரிமைகள் பற்றியும் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை இஸ்லாம் அல்லாத சகோதர சமுதாயத்தினர் நிச்சயம் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஒத்து வரவில்லை என்றால் நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். அந்த வழக்கு விசாரணை நடைபெற்று தீர்ப்பு கிடைக்க குறைந்தது மூன்று ஆண்டுகள் ஆகின்றன. வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்ற பிறகு எந்த கணவனாவது தனது மனைவியின் வாழ்வாதாரத்திற்கு, உணவிற்கு, இன்ன பிற செலவுகளுக்கும் பணம் கொடுப்பானா? அவளையே வேண்டாம் என்று அனுப்பிய நான் அவளுக்கு ஏன் செலவு செய்ய வேண்டும் என்பான். வழக்கு முடிந்து விவாகரத்து கிடைக்க எத்தனை வருடங்கள் ஆகின்றதோ அதுவரை பெண் என்பவள் தந்தையின் வீட்டில் இருக்கின்றாள். அவர்களுக்கு ஒரு சுமையாகவே இருக்கின்றாள். வழக்கு முடியாமல் திருமணம் செய்ய முடியாது. பிடிக்காதவளை அனுப்பிவிட்ட பிறகும் தனக்கு இன்னொரு திருமணம் செய்ய முடியவில்லையே, தன்னுடைய ஆசைகளை தணித்துக் கொள்ள தனக்கு ஆறுதலாக ஒருத்தியை பெற முடியவில்லையே என்று கணவன் தவிக்கின்றான். அதே போலவே மனைவியும் ஏங்குகின்றாள். ஒத்து வரவில்லை, பிரிவதுதான் ஒரே வழி என்று முடிவான பிறகு எதற்காக அவர்கள் வருட கணக்கில் காத்திருக்க வேண்டும்? பிடிக்காத மனைவியுடன் குடும்பம் நடத்தவும் முடியவில்லை. வழக்கு போட்டால் விவாகரத்து பெற பல வருடங்கள் ஆகிவிடும் என்பதால் மனைவியை கொலை செய்துவிட்டு ஸ்டவ் அடித்து இறந்தால், கரண்ட் ஷாக் அடித்து இறந்தால் என்று நம்ப வைத்து விடுகின்றனர். இதே நிலைதான் இங்கேயும். பிடிக்காத கணவனுடன் வாழவும் முடியவில்லை. விவாகரத்து பெற பல வருடங்கள் ஆகும் என்பதால் கணவனுக்கு விஷம் வைத்துக் கொன்றுவிட்டு வயிற்று வலியால் இறந்து விட்டான், ஹார்ட் அட்டாக் என்று சொல்லி நம்ப வைத்து விடுகின்றனர். அல்லது சண்டை சச்சரவுகள் ஏற்படும் பொழுது கணவன் மனைவியின் கழுத்தை நெரித்துக் கொள்கிறான். மனைவியோ தூங்கும் கணவனின் தலையில் கல்லை போட்டுக் கொள்கிறாள். யார் முந்திக் கொள்கிறார்களோ அவர்கள் கொலை செய்கின்றார்கள். கொலை செய்தவர்கள் சிறைக்கு சென்று தனது வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குகின்றனர். விவாகரத்து எளிதாக இருந்தால் இதுபோன்று நடப்பதை தொன்னூறு சதவிகிதம் தடுத்து விடலாம். விவாகரத்து சட்டம் இஸ்லாத்தில் மிகவும் எளிதானது. கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் ஆடை போன்றவர்கள் என்கிறது இஸ்லாம். குளிரிலிருந்தும் வெயிலிலிருந்தும் ஆடை எப்படி பாதுகாக்கிறதோ அதுபோல் ஒருவர் இன்னொருவரை பாதுகாக்க வேண்டும். மானத்தை காக்க ஆடை எப்படி உதவுகிறதோ அதுபோன்று கணவன் மனைவியின், மனைவி கணவனின் மானத்தை காக்க வேண்டும். ஆடை இல்லாமல் எப்படி வாழ முடியாதோ, ஆடை எப்படி அவசியமோ அதுபோன்று ஒருவருக்கொருவர் அவசியமானவர்கள் என்கிறது இஸ்லாம்.
கணவன் இல்லறத்திற்கு அழைக்கும் பொழுது மனைவியானவள் மறுக்காமல் வர வேண்டும். கணவனது பொருளுக்கும் குழந்தைகளை கவனிப்பதிலும் மனைவியே பொறுப்பாளி என்று சொல்லும் இஸ்லாம் மனைவி சம்பாதிக்க தேவையில்லை, மனைவி சம்பாதிக்க சென்றால் அதை கணவனுக்கு தர தேவையும் இல்லை. மனைவியையும் குழந்தைகளையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு, அவர்களது செலவினங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு கணவனை மட்டுமே சார்ந்தது என்றும் சொல்கிறது. ஒரு முஸ்லிம் இளைஞன் திருமணம் செய்ய வேண்டுமெனில் பெண்ணின் சம்மதத்தை கட்டாயம் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது. மேலும் மணப்பெண்ணிடமிருந்து பொருளாகவோ பணமாகவோ எதையும் வாங்கக்கூடாது என கண்டிப்புடன் கூறுகிறது இஸ்லாம். பெண்கள் கேட்கும் தொகையை, பொருளை, சொத்தை கொடுத்துதான் ஒரு ஆண்மகன் திருமணம் செய்ய வேண்டும். திருமண விருந்து முதல் அனைத்து செலவுகளும் மணமகனை தான் சாரும். திருமணத்திற்கு பின் இணைந்து வாழும் பிற மத தம்பதிகளுக்கு கருத்து வேறுபாடுகள், சச்சரவுகள் ஏற்பட்டு இனி பிரிவதுதான் ஒரே வழி என்ற நிலையில் அவர்கள் நீதிமன்றத்திற்கு செல்கின்றனர். நீதிமன்றத்தில் எளிதாக விவாகரத்து பெற முடியாது, அழுத்தமான காரணங்களை கூறினால்தான் விவாகரத்து பெற முடியும் என்பதற்காக கள்ளக்காதல், வேறு ஒருவனுடன் தொடர்பு என்றெல்லாம் அவதூறுகளை சொல்லி விவாகரத்து பெறுகின்றனர். இத்தகைய அவதூறுகளை சுமந்த பெண்ணை வேறு எவருமே திருமணம் செய்ய முன்வர மாட்டார்கள் என்பதால் அவளது வாழ்க்கை கேள்விக்குறியாகின்றன. தனது ஆசைகளுக்காக அல்லது செலவினங்களுக்காக படிதாண்டும் நிலைக்கு தள்ளப்படுகிறாள். அல்லது பெற்றோருக்கு சுமையாக இருக்க விரும்பாமல் தற்கொலையும் கூட செய்து கொள்கின்றாள். விவாகரத்து எளிதாக்கப்பட்டுள்ளதால் இத்தகைய நிலை இஸ்லாமிய பெண்களுக்கு ஏற்படுவதில்லை. திருமணத்திற்கு பின் இணைந்து வாழும் இஸ்லாமிய தம்பதிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள், சச்சரவுகள் ஏற்பட்டால் பெரும்பாலும் அவர்களாகவே சமாதானமாகிவிடுகின்றனர். அல்லது இஸ்லாம் சொல்வது போன்று இணக்கம் ஏற்படுவதற்காக படுக்கையை பிரிக்கின்றனர். அதிலும் இணக்கமாகவில்லை எனில் இரு தரப்பிலிருந்தும் இருவரை அழைத்து பேசி சமாதானம் அடைந்து விடுகின்றனர். இத்தனை படிகளையும் கடந்த பிறகு பிரச்சனைகள் தீரவில்லை, இனி பிரிவதுதான் ஒரே வழி என்று வரும்பொழுதுதான் கணவன் தலாக் என்று சொல்கின்றான். அல்லது மனைவியானவள் ஊரிலுள்ள பெரியோர்களை அணுகி விவாகரத்து கோருகின்றாள். விவாகரத்து செய்ய கணவனுக்கு எப்படி அனுமதி இருக்கின்றதோ, எவ்வளவு எளிதானதோ, அதே போன்று மனைவிக்கும் விவாகரத்து செய்வது மிகவும் எளிதானது. ஏன், என்ன காரணம் என்று கூட எவராலும் கேட்க முடியாது. அந்த அளவிற்கு இஸ்லாம் பெண்களின் உரிமைகளை பாதுகாக்கிறது. பிற மதங்களில் வழக்கு தொடுத்து பல வருடங்கள் காத்திருந்து விவாகரத்து பெறுவது போலின்றி தலாக் எனும் விவாகரத்தை சொல்லி எளிதாக விடுதலை பெற்று புதிய துணையை உடனடியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் வாய்ப்பை வழங்கியுள்ள இஸ்லாத்தில் பெண்களின் உரிமை பாதிக்கப்படவில்லை, பேணி பாதுகாக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை.
ஊரில் உள்ள பெரியவர்கள் மூலம் பெண் விவாகரத்து பெற்றுவிட்டால் சில மாதங்களிலேயே அவள் மறுமணம் செய்து கொள்ளலாம். கணவன் தலாக் சொல்லிவிட்டால் மனைவி அவளை பிரிந்து வாழ்வாள். பிரிவை தாங்க முடியாமல் இருவரும் வருந்தி மறுபடியும் இணைந்து கொள்ள விரும்பினால் நான்கு மாதங்களுக்குள் மறுபடியும் இணைந்து கொள்ளலாம். பின்னர் சில வருடங்கள் கழித்து மீண்டும் பிணக்கால் தலாக் சொல்ல நேரிட்டால் அதே போன்று நான்கு மாதங்களுக்குள் மறுபடியும் இணைந்து கொள்ளும் வாய்ப்பினை இஸ்லாம் அவர்களுக்கு தந்திருக்கின்றது. மூன்றாவது முறையாக தலாக் சொல்ல நேரிட்டால் மட்டுமே அவளை மீட்டுக் கொள்ளும் வாய்ப்பை அவன் இழந்து விடுகின்றான். தற்பொழுது இந்தியாவில் இஸ்லாமிய பெண்களின் கண்ணியத்தை மீதும் உரிமைகள் மீதும் திடீர் அக்கறை காட்டும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி வகைராக்களை நினைக்கும் பொழுது ஆடு நனைகிறதை என்று ஓநாய் அழுத கதை தான் ஞாபகம் வருகிறது. குஜராத்தில் குடும்ப பெண்களை சீரழித்து கர்ப்பிணி பெண்களையும் வயிற்றில் இருக்கும் சிசுவையும் கொலை செய்த கொடியவர்கள் பெண்களுக்கு இஸ்லாத்தில் அநீதி இழைக்கப்படுகிறது என்று சொல்வது எவ்வளவு வேடிக்கை. அந்த கயவர்களை நாம் கண்டுகொள்ள தேவையில்லை. அவர்களை பற்றி மக்கள் அறிந்தே வைத்திருக்கின்றனர்.